வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் ஆதார் கார்டு வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. ஆதார் கார்டு பயனாளிகள் அனைவருமே வீடியோன்றத கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்கள். சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் அட்டை பயனாளிகளுக்கு இனிமேல் கட்டணம். இனி ஆதார் அட்டையில் உள்ள எந்த ஒரு தகவலையுமே மாற்ற வேண்டும் என்றாலும் பொதுமக்கள் அந்தந்த மாற்றங்களுக்கு தொடர்பான கட்டணத்தை செலுத்திய பிறகுதான் மாற்றங்களை வெற்றிகரமாக மாற்ற முடியும் என்று யுஐடிஏஐ அறிவிச்சிருக்கிறாங்களா? முழுமைக்கும் பார்க்கலாம். அதாவது இனி ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, புகைப்படம் எந்த ஒரு தகவலையும் மாற்ற செய்ய வேண்டும் என்றால் அதற்கென தனித்தனி கட்டணங்களை பொதுமக்கள் செலுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மக்களே. யுஐடிஏஐ வெளியிட்டுள்ள தகவலின்படி இனி புதிய ஆதார் அட்டைக்காக விண்ணப்பிக்கும் புதிய ஆதார் பயனாளிகளுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. புதிய பயனாளிகளுக்கு மட்டும்தான். அதே போல குழந்தைகளுக்கான பால் ஆதார் அட்டை விவரங்களில் மாற்றங்களை மேற்கொள்ள எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது. அதிலும் குறிப்பாக ஐந்து வயது முதல் பதினைந்து வரை உள்ள குழந்தைகளுக்கு மட்டுமே அப்டேட்டுகளுக்காக கட்டணம் எதுவும் கிடையாது. கடந்த மாதம் பதினாலாம் தேதி வெளியான தகவலின்படி இந்த மாதம் இறுதி வரை மட்டுமே இலவச அப்டேட்டுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. வரும் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முதல் ஆதார் அப்டேட் தொடர்பான அனைத்து சேவைகளுக்குமே கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த சேவைக்கு என்னென்ன கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற விவரங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆதார் அட்டையில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு அப்டேட்டிற்குமே ஒவ்வொரு விதமான கட்டணங்கள் வசூலிக்கப்படும். உதாரணமாக உங்களுடைய ஆதார் அட்டையில் உள்ள உங்களுடைய பெயர் விவரம், அது மட்டும் இல்லாமல் பிறந்த தேதி மற்றும் முகவரி விவரங்களை மாற்றம் செய்ய இனிமேல் இதற்கெல்லாம் ஆதார் பயனாளிகள் ரூபாய் ஐம்பது ரூபாய் கட்டணம் கட்டாயம் செலுத்திட வேண்டும் என்று யுஐடிஏஐ தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை தவிர ஆதார் அட்டையில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய கைரேகையுடைய விவரங்களை அப்டேட் செய்ய அல்லது உங்களுடைய கண்ணின் கருவிழி விவரங்களை அப்டேட் செய்வதற்கும் இனி நூறு ரூபாய் கட்டாயம் கட்டணம் வந்து செலுத்தியாகணும். இதை தவிர உங்களுடைய இ ஆதார் விவரங்கள் மற்றும் புதிய ஆதார் அட்டையை வாங்க வேண்டும் என்றால் ரூபாய் முப்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆதார் பயனாளிகள் ஆதார் சேவை பற்றிய புரிதலை வழங்க யுஐடிஏஐ வழக்கம் போல சில தெளிவான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆதார் அட்டையில் விவரங்களை மாற்றம் செய்ய பொதுமக்கள் என்னென்ன ஆவணங்களை கையில் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு விவரம் ஆதார் ஆணையம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதன்படி உங்களுடைய பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, டிரைவிங் லைசன்ஸ், பேன் அட்டை, ரேஷன் அட்டை போன்ற அடையாள ஆவணங்கள் பயன்படுத்தலாம் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க மக்களே. நன்றி.